நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதிமுகவினர் ஓட்டு கேட்டு வர வேண்டாம் என்று நடிகர் விஜயின் ரசிகை போஸ்டர் அடித்து ஒட்டியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் விஜய் மக்கள் இயக்கத்தின் மகளிரணி தலைவியாக இருப்பவர்தான் ஜெகதீஸ்வரி. இவர் தனது வீட்டு வாசலில் அதிமுகவினர் எங்கள் வீட்டுக்கு ஓட்டு கேட்டு வர வேண்டாம் என்றும் ஒரு போஸ்டர் ஒட்டியுள்ளார். மேலும் இது விஜய் ரசிகை வீடு, இங்கு அதிமுகவினருக்கு வேலை இல்லை என்றும் அந்த போஸ்டரிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல சில விஜய் ரசிகர்களின் வீடுகளிலும் இதே போன்றொரு போஸ்டர்களை ஜெகதீஸ்வரி ஒட்டியும் வருகிறார். இது குறித்து அவரிடம் கேட்டபோது சர்க்கார் படத்தின் போது நடிகர் விஜய்க்கு எதிராக அதிமுகவினர் நடந்து கொண்டது தன் கண்களில் கண்ணீரையே வரவழைத்ததாகவும் ஜெகதீஸ்வரி தெரிவித்துள்ளார். இதற்கு பழிவாங்கும் விதமாக தான் விஜய் ரசிகையான தனது வீட்டிற்கு மட்டுமல்லாமல் விஜய் ரசிகர்கள் யாரும் வீட்டிற்கும் ஓட்டு கேட்டு வர வேண்டாம் என அதிமுகவினரை வலியுறுத்தி போஸ்டர் ஒட்டி உள்ளதாகவும் ஜெகதீஸ்வரி கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அந்த போஸ்டரை கையில் வைத்துக் கொண்டு ஜெகதீஸ்வரி கொடுத்த ஒரு போட்டோ தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த விஜய் ரசிகையோட செயல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.